நம்ம தமிழ்நாடு வந்து ஸ்போர்ட்ஸில் மட்டும் இல்லை, படிப்புக்கும் ஒரு லைக் ஃபர்ஸ்ட் பொசிஷன் தான். ஸோ நம்மளுக்கு அதனால தான் ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாத்துக்குமே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டான்ற ஒரு கோட்டாவை அலாட் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாக இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஃபஸ்ட் பொசிஷன் பெற்று 1250 பாயிண்ட்ஸில் எனக்கு அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மெடிக்கல் சீட் கிடச்சிருக்கு. டாக்டர் ஆகணுன்றது என்னோட கனவு. என்னோட கனவை நிறைவாக்குனது என்னோட ஸ்போர்ட்ஸ். என்னோட ஸ்போர்ட்ஸ்க்கு துணையாக இருந்தது உதய் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இன்டர்நேஷ்னல்லையும் சரி நேஷ்னல்லையும் சரி மெடல் அடிச்சுட்டு வந்த உடனே ஹை கேஷ் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. அண்டு ஸ்கீம்ஸ்லேயும் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ MIMS mission international medal ஸ்கீமில் இருக்கேன். அது ரொம்பவே எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. ப்ளஸ் இன்னைக்கு வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு நீங்கள் ஹை கேஷ் இன்சென்டிவ் ப்ரொவைட் பண்ணுறீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கண்ணா, எப்படி அண்ணா உங்களால் இவ்வளோ பேருக்கும் உடனே ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்து ப்ரொவைட் பண்ண முடிஞ்சிச்சு?
இல்லை, முன்னாடி ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் கொஞ்சம் டிலேவாக கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் டிலேங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டிலேவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன் போய் மெடல் ஜெயிச்சுட்டு வந்ததே மறந்துடுவாங்க. ப்ளஸ் அவங்க ஜெயிக்கும் போது அவங்க ஒரு தனி மகிழ்ச்சியில் இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியோடு வரும்போது முதலமைச்சர் சொன்ன விஷயம் வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்தோடனே அவங்களுக்கான ஹை கேஷ் இன்சென்டிவ் உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் எங்களோட எஃபர்ட்டில் இந்த மாதிரி நிறைய என்கரேஜ் பண்ணி இப்போ நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்திருக்காங்க. உங்களை மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் எங்ககிட்ட சொல்கிறது, மற்ற ஸ்டேட்லலாம் இந்த மாதிரி ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்கறது இல்லை, நாங்கள்லாம் உங்கள் ஸ்டேட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு கூட சில ஸ்போர்ட்ஸ் பர்சன் கேட்குறாங்கன்னு சொன்னோம். இதெல்லாமே வந்து நாங்கள் என்னதான் உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தாலும் போய் சாதிச்சுட்டு வர்றது நீங்கள் தான். அதற்கு நீங்கள் வரும்போது எவ்வளோ சந்தோஷத்தில் வரீங்களோ அந்த உங்களை ரிசீவ் பண்ணும்போதும் அந்த சந்தோஷம் இன்னும் அதிகமாகணுங்கிறதுனால தான் முதலமைச்சர் வந்து இம்மீடியட்டாக ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வந்து உடனே கொடுக்குறோம்.
ரொம்ப நன்றி அண்ணா.
Thank you.
Actually நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட ஸ்போர்ட்ஸ்க்கே ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்துச்சு. அதுக்கு நான் ரொம்ப எங்களோட ஸ்போர்ட்ஸ் சார்பாகவும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணா.
Thank you.